வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கார்த்திகை மாதத்தில் சோளிங்க நரசிம்மர் கண் திறப்பாராம். அவர் எப்படி கண் திறப்பார், அதனுடைய வழிபாடு என்ன, எந்த இடத்தில் கண் திறப்பார் என்பதை நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒருவரோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். அதெல்லாம் தீர்த்து விட நாம் நரசிம்ம பெருமானை அணுகினால் உடனடியாக அடுத்த நிமிஷமே, அடுத்த க்ஷணத்திலே அனைத்து துன்பங்களையும் பஞ்சாய் தீர்த்து விடுவார் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் சோளிங்கர் நரசிம்மர் கண் திறப்பார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நரசிம்ம பெருமாள் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அது மட்டும் இல்லைங்க, கடவுள் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார். அதாவது தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், மற்றும் எல்லா இடங்களிலும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்தில் கூட பகவான் கடவுள் இருக்கிறார். எல்லா உயிர்களும் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னா இறை சக்தி, அதாவது பிரபஞ்ச சக்தின்னு சொல்லலாம், இறை சக்தின்னு சொல்லலாம், மற்றும் தெய்வ சக்தி எல்லா இடத்திலும் இருக்கிறதால தான் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகள் உயிரோட வாழ்கிறது, அதாவது பாதுகாப்பாக வாழ்கிறது. மேலும் சொல்லப்போனால் இறைவன் நிறைய கோள்களை உருவாக்கியிருக்கிறார். அதாவது அனைத்து கோள்களும் அதன் அதன் நிலையிலே இருக்கிறதுனால தான் இந்த பூமி நிலையாக இருக்கிறது. நாம் அனைவரும் பாதுகாப்பாக வாழ முடிகிறது. அதனால் எல்லா கோள்களும் இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதுனால தான் நாம் அனைவரும் பாதுகாப்பாகவும் மற்றும் அனைத்து ஜீவராசிகளும் உயிருடனும் மற்றும் பாதுகாப்பாகவும் வாழ முடிகிறது. நம்முடைய பூமி நிலையாக நிற்கிறது அப்படின்னா கோள்களுக்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறையின்படி, இறை சக்தியின் விதிமுறையின்படி எல்லா கோள்களும் இயல்பாக தன்னுடைய நிலையில் இருக்கிறதுனால் நாம் அனைவரும் இந்த பூமியில் வாழ முடிகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பூமி நிலையாக இயங்குகிறது. மேலும் இந்த கோள்கள்லாம் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டால் என்ன ஆகும் என்றால் இந்த பிரபஞ்சத்திற்கே கேடு விளைவிக்கும். அதனால இந்த பிரபஞ்சமே அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஏதோ ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. அதாவது இறை சக்தி எங்கும் எதிலும் நிலையாக இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாமல் இறை சக்தி எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட இறை சக்தியை ஒவ்வொருவரும் அவருக்கு ஏற்ற பெயரில் அழைக்கிறார் என்பது இயல்பானது தானே. ஒவ்வொருத்தரும் அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்பாற்போல் அவரவர் இந்த இறை சக்தியை வணங்குகிறார். அதனால இறை சக்தி அப்படின்னா எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அதில் ஒன்று தான் மகாவிஷ்ணுவின் அற்புதமான சக்திங்க, அற்புதமான அவதாரமான நரசிம்மா அவதாரம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எதுக்கு எடுத்தார், ஏன் எடுத்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால மகாவிஷ்ணுவின் அற்புதமான ஒரு வகையான அவதாரம், ஒரு வகையான மகாசக்தியானது அதாவது நரசிம்ம அவதாரமே ஆகும். மேலும் இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று நாம் அனைவரும் தெரிந்திருக்கும் வகையில் பகவான் ஒரு அவதாரம் எடுத்தார். அதாவது நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த உலகிற்கே காண்பித்தார். எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறார் என்று நாம் அனைவரும் உணர வேண்டும் என்று அந்த அவதாரத்தை மகாவிஷ்ணு எடுத்திருக்கிறார். எப்பொழுதுமே சிறுவன் பிரகலாதன் என்ன செய்தாராம், எப்பொழுதுமே இறை பக்தியுடன் இருந்தாராம். எப்பொழுதுமே இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாராம். அதாவது ஸ்ரீஹரி நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாராம். அதனால மகாவிஷ்ணு என்ன செய்தார், பிரகலாதனுக்காக, அதாவது பிரகலாதன் எந்த இடத்தை காண்பிப்பாரோ அந்த இடத்தில் நாம் வருவோம் என்று அவர் தீர்மானித்து விட்டாராம். அதே போன்று என்ன ஆயிற்று, எப்பொழுதுமே எந்நேரத்திலும் பிரகலாதன் கூடவே மகாவிஷ்ணு இருப்பாராம். ஏன்னா எப்பொழுதுமே சதா சர்வ பொழுதும் பிரகலாதன் மகாவிஷ்ணுவின் நாமத்தை உச்சரித்து கொண்டு பக்தி சிரத்தையுடன் எப்பொழுதுமே வேண்டிக் கொண்டிருப்பாராம். அதனால எப்பொழுதுமே எந்நேரமும் பிரகலாதனுக்கு மகாவிஷ்ணு ஸ்ரீஹரியானவர் கூடவே எந்நேரமும் எந்த இடத்திலும் இருப்பாராம். அப்பொழுது ஒரு நாள் பிரகலாதன் என்ன செய்தாராம், என்னுடைய ஸ்ரீ ஹரியானவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறி அவர் ஒரு இடத்தை காண்பித்தாராம். அதாவது தூணை காண்பித்தாராம். அப்போது கன நேரத்தில் மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த தூணிலிருந்து வெளியே வந்து நரசிம்ம அவதார தரிசனமாக பிரகலாதனுக்கு தரிசனம் கொடுத்தாராம். அப்பொழுது ஹிரண்யனை வதம் செய்தாராம். எப்படி அற்புதமான நிகழ்வு பாருங்க. அதாவது எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இறைவன் இருப்பார் என்று இதுவே ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு திகழ்கிறது. அதனால நரசிம்ம அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு பிரகலாதனுக்காக, தன்னுடைய பக்தனுக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து ஹிரண்யனை வதம் செய்து அதர்மத்தை அழித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அது நம்ம எல்லாருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா, அறிந்திருப்போம். இந்த தரிசனத்தை அதாவது பிரகலாத தரிசனத்தை காண வேண்டும் என்று சப்த ரிஷிகள் அவர்கள் வேண்டிக் கொண்டார்களாம். அவர்களும் இந்த தரிசன காட்சியை காண வேண்டும் என்று அவர்கள் நினைத்தாராம். அதனால சப்த ரிஷிகள் என்ன செய்தாராம், கடும் தவம் செய்தாராம். அதனால மகாவிஷ்ணு என்ன செய்தாராம், நரசிம்ம அவதார காட்சியை சப்த ரிஷிகளுக்கும் தரிசனம் கொடுத்தாராம். ஏனென்றால் கடும் தவத்தை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அவர்களுக்கும் நரசிம்ம அவதாரம் தரிசனத்தை காண்பித்தாராம். சப்த ரிஷிகள் எங்கு தவம் செய்தாராம் என்றால், அதாவது மலையில தவம் செய்தாராம். மலையில அவர்கள் தவம் செய்த இடத்திற்கு கடிகாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் கடி அப்படின்னா நேரத்தை குறிக்கின்றது, ஆச்சலம் என்றால் மலையை குறிக்கிறது. அதனால கடிகாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே திருக்கடிகை அப்படின்னும் கூறுகிறார்கள் மற்றும் சோளிங்கர் என்றும் கூறுகிறார்கள்ங்க. இப்போதான் நம்ம கிளைமேக்ஸ்க்கே வரோங்க. அதாவது கண் திறந்து காட்சி அளிக்கும் நரசிம்ம பெருமாள் கார்த்திகை மாதத்துல, அதான நம்மளுடைய தலைப்பு. அது எப்படி வந்தது என்று இப்போ பார்க்கலாம். அதாவது சப்த ரிஷிகளும் கண்ட காட்சி, அதாவது நரசிம்ம தரிசனத்தை கண்ட காட்சி இல்லையா, அந்த காட்சியை உலக மக்களும் காண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்களாம். அப்பொழுது மகாவிஷ்ணு என்ன செய்தாராம், சரி அப்படியே ஆகட்டும், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு மகாவிஷ்ணு வாக்கு கொடுத்தாராம். அதன்படியே மகாவிஷ்ணு அதாவது நரசிம்ம மூர்த்தியாக தரிசனம் கொடுத்த காட்சியை கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து அவர் காட்சி அளிப்பார் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறாராம் நரசிம்ம மூர்த்தியே. அதே போன்று சோளிங்கர் என்ற இடத்தில் கார்த்திகை ஆண்டு முழுவதும் யோக நிலையில் இருக்கும் நரசிம்ம பெருமாள் கார்த்திகை மாதம் மட்டும் நரசிம்மர் கண் திறந்து உலக மக்களுக்கு காட்சி அளிக்கிறார். இது சோளிங்கர்ல நிறைய பேர், அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் அவர் தரிசனத்தை காண வருவார்களாம். அதனால சோளிங்கர்ல வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல நிறைய கூட்டம் இருக்கும். சோளிங்கர்ல நரசிம்மர் கண் திறந்து தரிசனம் கொடுக்கிறார். எவ்வளவு அற்புதம் பாருங்க. அந்த சோளிங்கரை நிறைய பேர் அந்த இடத்துக்கு போய் நரசிம்மரை தரிசித்திருப்பார்கள். போகாதவங்க ஒரு நாள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கார்த்திகை மாதம் குடும்பத்தோட போய் சோளிங்கர்ல போய் நரசிம்ம பெருமாளை நம்ம தரிசனம் செய்யலாம். மேலும் நரசிம்மருக்கு வெள்ளிக்கிழமை அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை அலங்காரம் செய்யப்படும். அதாவது நரசிம்மர் கண் திறந்து காட்சி அளிக்கும் தரிசனத்தை நம்ம கண்டால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும் மற்றும் நம் கோரிக்கைகள் உடனே அவர் க்ஷண நேரத்தில் உடனே நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. அதனால இது கண்கொள்ளா காட்சி இல்லையா? நரசிம்மர் கண் திறந்து நமக்கு கார்த்திகை மாதத்துல நமக்கு தரிசனம் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அதனால நிறைய பேர் சோளிங்கருக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க நிறைய பேர் போய் பகவானை தரிசனம் செய்யுங்க. மேலும் நரசிம்மர் கேட்ட வரத்தை உடனே நமக்கு தருவார் என்பது ஐதீகம். பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நாதமுனிகள், திருக்கச்சி நம்பிகள், ராமானுஜர் ஆகியோர் சோளிங்க நரசிம்மரை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருக்கடிகை நரசிம்மரை தரிசனம் செய்ய முடியாதவர்கள், அதாவது திருக்கடிகைக்கு போக முடியல அப்படின்றவங்க நாம வீட்டில் இருந்தபடியே மனதால திருக்கடிகை யோக நரசிம்மரை நினைத்து தியானித்தாலே போருங்க, நமக்கு அனைத்து வளங்களும் நலன்களும் நமக்கு வந்து சேரும் என்று ஆழ்வார்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால நம்ம போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்துல இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நேரத்தில் திருக்கடிகை நரசிம்மரை மனதால் தியானித்து அவரை நினைத்து நாம் அனைவரும் நம்முடைய வேண்டுதல்களை வைப்போம். மேலும் அவர் நமக்கு நம்முடைய கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பது நம்பிக்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அதாவது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்து பலனடைவார்கள் இல்லையா? அவர்களும் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நிறைய பேர் போவாங்க இல்லையா? அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும். மற்றும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.